வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையானது தொடர் ஏற்றங்களின் மூலம் நமக்கு 3000 சவரனுக்கு அதிரடியாக விலை உயர்ந்து காணப்படும் வேளையில் இது எந்த நேரத்திலும் நமக்கு 75,000 தொட்டுவிடும் என்ற அச்சமும் நிலவுகிறது. இது மேலும் எந்த அளவுக்கு சரியும், எப்பொழுது சரியும் என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 120 ரூபாய் 10 பைசா என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படும். அதே வேளையில் ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் பார் வெள்ளியின் விலை என்று பார்த்தால் 1,20,100 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு நமக்கு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ள வேளையில் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் 2000, சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சம் 4000 வரை வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் 24 கேரட் தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக 10,000க்கு மேல் 10,168 என்கிற புதிய உச்சத்தில் மீண்டும் இன்று காணப்படுகிறது. இன்றும் ஒரு அதிரடியான ஏற்றத்தையே கண்டுள்ளது. இதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24 கேரட் தங்கத்தின் விலையானது 8 கிராம் 81,334 என்கிற அதிரடியான புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. 8 கிராமின் விலையானது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் என்று பார்த்தால் 2000, சரிவு என்று பார்க்கும் பொழுது 3800 4100 வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் 22 கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,320 ரூபாயாக காணப்படுகிறது. இதுவும் மேற்கொண்டு நமக்கு ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் வேளையில் இது இப்பொழுது வரலாற்று உச்சத்திலேயே நீடிக்கிறது. இப்படி தங்கத்தின் விலையானது வரலாறு காணாத உயர்வை சந்திக்கும் போது திடீரென என்று வேண்டுமானாலும் வருகின்ற வாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் மீண்டும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 கேரட்டின் 8 கிராமின் விலையானது 74,560 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இதுவும் மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக வரவிருக்கும் வாரத்திலும் இருக்க போகிறது. ஏற்றம் என்று பார்த்தால் அதிகபட்சமாக 1800, சரிவு என்று பார்க்கும் பொழுது நமக்கு அதிகபட்சமாக 3000, 3900 வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் இப்பொழுது புவிசார் அரசியல் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது ஓர் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. அதே போல் சென்ற வாரங்களில் தங்கத்தின் விலையானது கடுமையாக சரிந்தது. இதன் காரணமாக பல்வேறு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டிய காரணத்தாலும் தங்கத்தின் விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படும் அதே வேளையில் ஒரு சில நாட்களாக பங்குச் சந்தையில் சரிவு ஏற்படுகிறது. இப்படி பங்குச் சந்தையில் சரிவு ஏற்படும் போது தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தங்கத்தில் நஷ்டம் என்பது இல்லவே இல்லை. பங்கு சந்தையிலும் பத்திர சந்தையிலும் எந்த அளவுக்கு லாபம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நஷ்டத்திற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. அதே போல் பங்குச்சந்தை பத்திரச்சந்தை எல்லாம் சரியும் நேரங்களில் இதுபோல் தங்கத்தில் முதலீடுகள் அதிகமாகும். இதனால் தங்கத்தின் விலையும் உயரும். அதே போல் தங்கத்தின் விலை ஓர் அளவை தாண்டி உயர்ந்துவிட்டால் அந்த தங்கத்தின் விலையை தங்கத்திற்கு எதிராக அமையும். அதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு அது மேலும் ஆதரவு அளிக்கும் விதமாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.